அனைவருக்கும் வணக்கம். பதினெண் கீழ்கணக்கு என்னும் தொகுப்பில் நம்ம தொடர்ச்சியாக அகம் சார்ந்த நூல்களை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நான்காவது அகம் சார்ந்த நூல் தான் திணைமொழி 50. ஆசிரியர் கண்ணஞ்சேந்தனார். பொருள் அகம் சார்ந்த நூல், பாவகை வெண்பாவால் பாடப்பட்டது. பாடல்களுடைய எண்ணிக்கை 50. ஒரு திணைக்கு 10 பாடல்கள் வீதம் 5 திணைக்கு 50 பாடல்கள் பாடப்பட்டுள்ளது. காலம் கிபி 5ஆம் நூற்றாண்டு. திணையினுடைய வைப்பு முறை குறிஞ்சி, பாலை, முல்லை, மருதம், நெய்தல். திணைமொழி 50க்கான பெயர் காரணம் பார்க்குறப்போ திணைக்கு 10 பாடல்கள் வீதம் 50 பாடல்களை கொண்டதால் இதற்கு திணைமொழி 50 அப்படின்ற பெயர் வந்தது. ஆசிரியருடைய குறிப்புன்னு பார்க்குறப்போ கண்ணஞ்சேந்தனார். இவரை பற்றி தேடும்போது ஒரே ஒரு சிறு குறிப்பு மட்டும்தான் கிடைக்கிது. அவருடைய தந்தை பேர் கண்ணன் சேந்தனார். சாத்தந்தையாரின் மகன் தான் இந்த கண்ணஞ்சேந்தனார் அப்படின்ற சொல்லு மட்டும் கிடைக்கிது. அதுவும் புறநானூற்று பாடல் வழியாக இந்த தகவலை அறிய முடியுது. மற்ற எந்த குறிப்புமே புலவரை பற்றிய தகவலாக கிடைக்கல. பொதுவான குறிப்புகள்னு பார்க்குறப்போ இசைக்கருவிகள் பற்றிய குறிப்புகள் இடம்பெறுது. இந்த நூலில் 46 பாடல் இன்னிசை வெண்பாவால் பாடப்பட்டிருக்காங்க. 4 பாடல்கள் நேரிசை வெண்பாவால் பாடப்பட்டிருக்கு. நூலினுடைய அனைத்து பாடல்களுமே எதுகை மோனை அந்த அமைப்பு முறையை பார்க்குறோம். அந்த தொடையினுடைய வகைகளாக இருக்கக்கூடிய எதுகை மோனை அப்படின்ற அந்த அமைப்பு முறையில் பாடியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் காட்சி, ஐயம், குறிப்பறிதல், தெளிவு அப்படின்னு சொல்லக்கூடிய அகமரபுகளோட இந்த பாடல்லாம் ஒத்து வர மாதிரி பாடியிருக்காங்க. நச்சினார்க்கினியரால் இந்நூலில் இருக்கக்கூடிய சில பாடல்கள் மேற்கோளாக அவர் பயன்படுத்தியிருக்காரு. திணைக்கு பத்த பத்தாக அதை பிரித்து பாடக்கூடிய ஒரு பதிக அமைப்பு முறை இந்த நூல்லையும் பார்க்க முடியுது அப்படின்றது தான் செய்தி. முக்கியமான அடிகள்னு பார்க்குறப்போ அரிபரந்த உன் கண்ணால் ஆற்றாமை நும்மின் தெரிவார் யார் தேடும் இடத்து துணிகடல் சேர்ப்பான் துறந்தான்கொள் தோழி. இந்த தகவல் தான் திணைமொழி 50 குறித்தான பதிவுகள். மீண்டும் அடுத்த நூலோடு அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.